வரசக்தி விநாயகர் ஆலயம் தல வரலாறு. இவ்வாலயம் காரைக்காலில் பழமை வாய்ந்த ஆலயங்களில் ஒன்றான 1716 திரு தேவராய செட்டியார் அவர்களால் கட்டப்பட்டது. விநாயகர் சிலை அரிய வகை கல்லால் செதுக்கப்பட்டது. அண்ணல் காந்தியடிகள் இவ்வாலயத்துக்கு வருகை தந்து தரிசனம் செய்து அவர் கட்டளைக்கு ஏற்ப பழம்பெரும் தேசியவாதி கு. கணபதி ஐயர் தலைமையில் புதுவை மாநிலத்தின் அரிஜன பிரவேசம் என்று நடைபெற்ற பெருமை வாய்ந்த ஸ்தலம். சிவபெருமான் இவ்வாலயத்தில் சிவ குடும்பமாக சன்னதி கொண்டு அருள் புரிவதால் இவ்வாலய தரிசனம் உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் வணங்கியதற்கு சமம். இக்கோயிலில் சன்னதி கொண்டு உள்ள ராஜகுரு பகவான் நெற்றி கொண்டு காட்சியளிப்பதால் மாணவர்கள் வியாழக்கிழமையில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் பூரண கல்வி செல்வம் உண்டாகும். துர்க்கை அம்மனுக்கு ராகு காலங்களில் பெண்கள் எலுமிச்சம்பழம் சாற்று ஆற்றி பழத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் சர்வமங்கலம் உண்டாகும். வியாபாரிகள் மற்றும் தொழிலாளர்கள் தினமும் காலை தொழில் தொடங்குவதற்கு முன்பு இவ்வாலயத்தில் சன்னதி கொண்டு உள்ள மகாலட்சுமி வழிபட்டால் செல்வம் பெருகும். ஒவ்வொரு சங்கட சதுர்த்தியன்றும் விரதம் இருந்து அர்ச்சனை செய்து ஸ்ரீ வரசக்தி விநாயகர் வழிபாடு செய்தால் எல்லா சங்கடங்களும் தீர்த்து வைப்பார் என்பது திண்ணம். அவனருள் காரைக்கால் ஈசனால் அம்மையர் என்று அழைக்கப்பட்ட காரைக்கால் அம்மையார் வரசக்தி ஆலயர் சிவ குடும்பம் சகிதமாக அவனருளாலே அவன்தாள் வணங்கி ஓ பாருங்க. எல்லாம் வல்ல இறைவனருள் சிவ குடும்பமாக சிவபெருமான், ஓம் சக்தி பராசக்தி, கணபதி, முருகப்பெருமான், நந்தியம்பெருமான், ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் அவனருளாலே அவன் தாள் வணங்கி ஸ்ரீ மகாலட்சுமி வணங்கினாலே செல்வம் பெருகும் என்று காணக்கூடியது. சிங்க வாகன விநாயகர் அவனருளாலே அவன் தாள் வணங்கி ஓ பிரம்மணேஸ்வராய நமக. பகவான் ஸ்ரீ ராகவேந்திரர், பால விநாயகர். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சதவர்ண தஸ்மினி குருவே நமக. குரு தட்சிணாமூர்த்தி, நன்று விநாயகர், மூன்று முக விநாயகர், சிவபெருமான், சிவன் ஸ்ரீ சக்தி பெருமாள், நவசக்தி விநாயகரை பார்க்க போகிறோம். ஓம் ஸ்ரீங் கிரீங் க்ளீங் காம்ப கண்கணபதையே வர வரத சர்வஜனமே சுவாகா. ஓம் ஓபகிலி சபலிங்க காயமணி கரிமோன் நீலமே சம்பசமன அடியமித முதல்வாய் பாவா ஸ்வாகா.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானோட அருள். சிவ குடும்பமாக இருந்து இந்த ஆலயத்தில் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார். மிகச்சிறப்பு. எல்லாம் வல்ல இறைவன் அருள். துவார பாலகர் எல்லாம் பார்த்துட்டோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி எல்லாம் வல்ல இறைவா, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஆண்டவா சிவன், ஸ்ரீ சிவன், ஸ்ரீ சக்தி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். காணொலி பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.